நீ வெள்ளை அடிக்க ஆள் இருக்கு, அப்பா ஆள் சொல்லி விட்ருக்கு போல. நான் எல்லாம் ஒதுக்க வேண்டியது இருக்குது. என்ன செய்ய போகிறேன் எனக்கே தெரில.
இன்னைக்கா வெள்ளை அடிக்க போகிறாங்க? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வர சொல்ல வேண்டியதானே?
சனி ஞாயிறு அந்த வெள்ளை அடிக்கக்கூடியவருக்கு வேறு வீட்டில் போய் வெள்ளை அடிக்கணுமா? அதான் இன்னைக்கு வந்திருக்காரு. நம்ம வீட்டுக்கு எப்போ வெள்ளை அடிக்க வருவார்ல, அந்த தாத்தா தான். இன்னைக்கு மத்தியானம் பர்மிஷன் கேட்டுட்டு ஸ்கூலில் மத்தியானத்துக்கு அப்புறம் வர முடியுமாடி? நானும் கேட்கட்டா டீச்சர்கிட்ட? கொஞ்சம் அம்மா வந்து எல்லாம் ஒதுக்கி தாமாக்கா.
போமாங்க, ஒதுக்கி தரணுமா? இன்னும் என்ன டான்ஸ் கிளாஸ் இருக்குது, அதெல்லாம் பர்மிஷன்லாம் ஒன்றும் தரமாட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ? இங்கே நான் வே வே வேலைக்கே போயிட்டு இருக்கேன் பர்மிஷன் கேட்டுட்டு வர்றதுக்கு. சீக்கிரம் டிஃபன் பாக்ஸை சாப்பாடு எடுத்து வைமா.
ஏம்மா, யார் இருக்கா வீட்டுக்குள்ள?
இட்டி வெள்ளை அடிக்கூடியவர் வந்துட்டாருன்னு நினைக்கேன், போய் பாரு. ஆ வாங்க தாத்தா, அவங்க சொன்னாங்க வெள்ளை அடிக்க வாங்க. முதல் நீங்கள் வெள்ளை அடிக்க வெ- வெளியில் போய் அடிங்க. வெளியே வாளி எல்லாம் வச்சுருக்கேன். வெளியே இந்த ரெண்டு செவத்தையும் நல்லா அழகாக அடிச்சிருங்க தாத்தா. நான் அதுக்குள்ள எங்கள் ஹாலில் எல்லாம் சாதனத்தை ஒதுக்கி வைக்கேன்.
இவர் வெள்ளை அடிக்க போறார். ஐயோ
ஏமிட்டி பல்ல காமிச்சிக்கிட்டு இருக்க?
ஏம்மா, இவர் எப்படி வெள்ளை அடிப்பாரு? போண்டா மாதிரி இருக்காரு. செவரில் எப்படிம்மா இவர் வெள்ளை அடிப்பாரு? ஒருவேளை குதிச்சு குதிச்சு அடிப்பாரோ? நல்லா வெள்ளை அடிக்க ஆள் பார்த்துருக்கீங்க.
டி சும்மா இரி, மரியாதைக்கு ஸ்கூலுக்கு ஓடிரு. என்னத்துக்கு சொல்லிட்டு இருக்காத, போ.
என்னம்மா, நீ நிகி தானே? நல்லா இருக்கியா? ஸ்கூலுக்கு போகலையா? சிரிச்சிட்டு இருக்கா?
அது ஒன்றும் இல்லை தாத்தா, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. அதான் ஸ்கூலுக்கு போவான்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி, நீங்கள் வேலையை தொடங்குங்க.
சரிம்மா, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால முன்னாடி மாதிரி ஏறி வெளியே அடிக்க முடியல. அதான் என் மகனை கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் மேற்பார்வை நிற்பேன், அவன் அடிச்சு இன்னைக்கு அன்னைக்கு இன்னைக்குள்ள அடிச்சு தந்துடுவான். நீங்க கொஞ்சம் சடச்சுன்னா ஒதுக்கி கொடுத்துருங்க. என்னம்மா?
ஆ சரிங்க அண்ணாச்சி, வேலையெல்லாம் முடிஞ்சு நீ சாதனம் ஒதுக்க வேண்டியதான். இந்த இப்போ பிள்ளைகளை அனுப்பிக்கிட்டு ஒதுக்கேன். நீங்கள் வெளியே வெளியே அடிங்க.
சரிம்மா, அப்போ நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். நீங்கள் இந்த போண்டா கோழி வச்சு வெள்ளை அடிச்சு முடிங்க.
எப்பா ஒதுக்கி ஒதுக்கி முடிய மாட்டேங்காப்பா. எவ்வளோதான் பாத்திரம், நீ பாத்திரமே வாங்கக்கூடாது. ஏ அப்பா, எவ்வளவு பாத்திரம் கிடக்கு. அவ்வளோ பித்தளை பாத்திரமா இருக்கே. விடைக்கு போட்டால் கூட நல்ல விலை கிடைக்கும். ஏக்கா என்னக்கா செஞ்சிட்டு இருக்கீங்க? வெள்ளை அடிச்சிட்டு இருக்கீங்களோ? ஆமா உமா, நீ வே பொங்கல் வருதுல்ல, வெள்ளை அடிக்கணும்ல. அதான் அவங்க அப்பாவாவது நிற்கலாம்ல, அவரும் நெய் வேலைக்கு போயிட்டாங்க. ஒத்தையில கிடந்து எல்லாம் மாற்றி மாற்றி முடியலம்மா, ரொம்ப டயர்டாக இருக்குது.
அது இவா நிகியாவது சத்தியாவது நிற்க சொல்ல வேண்டியதுதானே? பாவம், நீங்கள் ஒத்தையில இருந்து கஷ்டப்பட்டு கிடக்கீங்கக்கா. வீடு மறந்த வீடு சாதனம் ஒதுக்குன்னா சும்மையா? எம்மா குறுக்கு உடஞ்சி போகும்.
ஆமாம் உமா, இவ்வளோ மற்ற நாள்லாம் வீட்டில் கிடப்பாளுக. இன்னைக்கு இரியாமிட்டி இல்லை மத்தியானம் கேட்டுட்டு வாயேன்னு சொன்னால் அவள் ஆடணும்னா இவ பாடணும்னு அவள் போயாச்சு காலையிலே. என்னத்தை சொல்ல, அந்த பிள்ளைகள் நமக்கு ஒன்றும் செய்யாது.
அப்போ எங்களையாவது ஒரு வார்த்தை கூப்பிட வேண்டியதுனாக்கா நாங்கள் எல்லாம் பிடிச்சி எடுத்து வச்சு தருவோம்ல. ஒத்தையில கிடந்தே சிரமப்படுவீங்க.
சரி, எல்லா வீட்லேயும் பொங்கல்னா வேலை தானே உமா, எல்லார் வீட்லேயும் வேலை தான். உங்களையும் கூப்பிட்டு ஏன் கஷ்டப்படுத்துவானே, சரி பைய பைய எடுப்போம் அப்படின்னு.
ஏ அப்பா, அவ்வளோ பித்தளை பாத்திரமா இருக்குக்கா. அருமான திருவிழா குச்சியிலேருந்து அடுப்பு முதல்ல பித்தளையில உங்கள் வீட்டில் தந்திருக்காங்களா? அழகா இருக்குக்கா பார்க்கறதுக்கே, பள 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 பளன்னுல இருக்கு. இந்த பாலிஷ்லாம் போட்டு வைப்பீங்களோ? பள பள பளன்னு இருக்காக்கா.
இதெல்லாம் எங்கள் அம்மா தந்தது உமா, என் கல்யாணத்துக்கு. ஏன்டா ஒன்றுமே யூஸ் பண்ணலை, ஒன்று ரெண்டு தான் யூஸ் பண்ணினேன், மீதி எல்லாம் மேலே தூக்கி கட்டி வச்சுட்டேன். அதான் பளபளன்னு இருக்குன்னா பாலிஷ்லாம் நான் ஒன்றும் போட மாட்டேன். வருஷத்துக்கு ஒருக்கா எடுத்து நல்லா புளி போட்டு தேய்ச்சி நல்லா திருநாறு வச்சு தொடச்சி க பரணி மேலே போட்டுருவேன்.
அது நீங்கள் இப்படி வருஷத்துக்கு தொடச்சி எடுத்து இது பண்ணதுக்கு பேசாமல் விலகி போட்டுற வேண்டியதுனாக்கா. இப்போ யார் பித்தளை பாத்திரத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க? எல்லாம் நம்ம பிள்ளை நம்மளே யூஸ் பண்ணல, நம்ம பிள்ளைங்க என்ன யூஸ் பண்ண போகிறாங்க?
விலைக்கு போட்டால் என்ன கிடைக்கும் உமா? ஒரு கப்பு வாங்க போனால் ஐம்பது ரூபா ஆகுது. பித்தளை பாத்திரமா எவ்வளோ விலை இருக்குன்னு சொல்லு. நம்ம போட போனால் பாதிக்கு பாதி விலை கேட்பானுங்க. அதுக்கு சரி அம்மா தந்த ஞாபகத்தம் இருக்கட்டுமே, நிக்கிக்கும் சத்யாவும் கல்யாணத்துக்கு நல்லா பாலிஷ் போட்டு கொடுப்போமே, நமக்கு வந்த பாத்திரத்தை அவங்களுக்கும் கொடுப்போம். அவங்க யூஸ் பண்ணால் பண்ணட்டு, இல்லை அதே மாதிரி என்ன பரணியில் கட்டி போடட்டும்.
நீங்கள் சொல்லது சரிதாங்க்கா, ஒன்றும் வாங்க முடியாதான், இருந்தாலும் பராமரிக்கணும்ல. சரி, உங்களுக்கு பொம்பளை பிள்ளை இருக்கலாம், நீங்கள் கொடுக்கலாம். இந்த பித்தளை அரண்மனைலாம் அளவு போல் இருக்குக்கா.
உனக்கு வேலையெல்லாம் இல்லைன்னா கொஞ்சம் நிப்பையா உமா? கொஞ்சம் இந்த பாத்திரத்தெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி எடுத்து உள்ளே இன்னும் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, எல்லாம் கொண்டு வெளியே வைக்கலாம். அவர் இப்போந்தான் ஒரே இருப்பாக இழுத்து விட்டுருவாரு. நம்ம காலம் மாதிரியா சுண்ணாம்பை வா சிப்பி சுண்ணாம்பை வாங்கி அதை கல் தொட்டியில் போட்டு ஊற வச்சு அதை கழுவி கீழே ஊற்றி அப்புறம் நல்லா மூணு மூணாவது தண்ணி நல்லா ஊற வச்சு பக்கெட்டில் குவாரி அடித்தோன்னா இருக்குது. இப்போ அப்படியா ரெண்டு பெரிய ப்ரெஸ் மாதிரி கொண்டு வரானுவ, அதில் முக்குவானுவ, ஒரு ராவு ராவு அதோடி முடிஞ்சு போச்சு. சல சல சலன்னு அடிச்சுட்டு போயிடுவானுவாக்கா. நமக்கு தான் ஒதுக்க முடியல.
ஆமாக்கா, காலம் மாறி போச்சுல்ல, என்னத்த சொல்ல. நீ சுண்ணாம்பு எல்லாம் மாறி போச்சு. இப்போ என்னது அந்த பெயிண்ட்டு இந்த பெயிண்ட்டு நிப்பான் பெயிண்ட்டுன்னு அடிச்சு விட்டுட்டு போயிடுவான். பார்க்கவும் நல்லா இருக்கும் கலர் கலராக. சரிங்கக்கா, வாங்க பிடிச்சி எல்லாம் எடுத்து வைப்போம்.
தம்பி காப்பி தான் காப்பி தான் போட்டு கொண்டு வரட்டாப்பா? காப்பி போட்டு கொண்டு வரவா, ஜூஸ் போட்டு கொண்டு வரவாப்பா?
காப்பி என்ன போட்டு கொண்டு வாங்கம்மா.
ஏ அப்பா, எவ்வளவு பித்தளை பாத்திரம் கிடக்கு. இந்த அருமானம் அழகாக இருக்குது, அந்த திருளை குத்தியும் நல்லா இருக்குது. ரெண்டில் ஏதாவது ஒன்று பையன் டக்க டக்கட்டு வாங்கிட்டு போயிடணும்.
எம்மா, அஹ், வெளியெல்லாம் அடிச்சாச்சு. இனி கொஞ்சம் இந்த ஒரு செவுரு தான், இப்போ அடிச்சு விட்டுருவோம். அடுத்த உள்ளதான் உள்ள உள்ள சாதனத்துல எடுத்துட்டீங்களா?
ஆமாம் தாத்தா, ஹாலில் உள்ளதெல்லாம் எடுத்து வெளியே போட்டாச்சு. கிச்சனில் உள்ளதும் யாரதாலும் எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஃப்ரிட்ஜு டிவிலாம் இருக்குது, அதை கொஞ்சம் ஒதுக்கிட்டு அடிச்சிட்டா போதும். தாத்தா காப்பி எடுத்துடுங்க, சூடாக இருக்கு. உமா காப்பி எடுத்துக்கோண்ணா. காப்பி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குக்கா. என்ன தூள் போடுவீங்க? ப்ரூவா சன்ரைஸா?
இது இந்த ஃபில்ட்ரு காப்பிமா, இந்த நம்ம ஃபில்ட்ரு டிகாஷன் மாதிரி வச்சு ஃபில்ட்ரு பண்ணி விடுவோம்ல, அந்த காப்பி.
நல்லா இருக்கா? அந்த பெரிய பெரிய கடையில் குடிப்போம்ல, அது போல் இருக்கு. எக்கா, இந்த பித்தளை அருமனை அளவு போல் இருக்க. நீங்கள் அது வெட்டுவீங்களா? காய்கறிலாம் வெட்டுவீங்களோ? இல்லை உமா, நான் வெட்டணும்னு மாட்டேன். எங்கள் அம்மா தந்தது அப்படின்னு ஞாபகமாக வச்சுருக்கேன். அப்படியாக்கா? நான் உங்களுக்கு வேண்டான்னா கொண்டுட்டு போகலான்னு பார்த்தேன். அருமானியே வேணும். ஆ சரி, வேணாம் எடுத்துகிட்டு போ. அதை நான் ஒன்றும் வெட்ட ஒன்றும் மாட்டேன், காய்கறிலாம் வெட்ட மாட்டேன். வேறு அருமானம் இரும்பில் வச்சுருக்கேன், அதில் தான் கட் பண்ணி வெட்டுவேன். அக்கா பைசா வேணால் எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்கக்கா, நான் தந்துருக்கேன். அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்த்துடுங்க.
ஐயா இருக்கட்டும், வேண்டாம் வேண்டாம். வெட்டினா சரிதான், நம்ம யூஸ் பண்ணாமல் போட்டிருக்கோம்ல, நீ யாரும் யூஸ் பண்ணிங்க போ.